Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸோட சிந்தட்டிக் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பூனம் சாரீஸ் தான். 250 ரூபாயிலிருந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க. சூப்பரான சாரீ, நல்ல ஒரு சாஃப்டான சாரீ. பூனம் சாரீலாம் வந்து நிறைய பேர்த்தோட ஃபேவரெட்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாத்துக்குமே நம்ம போத்தீஸில் ஆடி ஆஃபர்ஸ் வந்து போட்டாங்க. ஸோ ஆடி ஆஃபரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம போத்தீஸை வந்து விசிட் பண்ணுங்கள். ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸில் தான் இந்த வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பூனம் சாரீலாம் அவ்வளோ அழகழகான சாரீஸ் வச்சுருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் வந்து வாங்கி கூட நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி கூட தைக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏன்னா நிறையா பேர்த்தோட ஃபேவரெட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃப்ராக் தைக்கிறது தான். ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ராக் தைக்கிறதுக்கு. நீங்கள் டெய்லியுமே வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளான சாரீ எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. 250 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 800 ருபீஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு ஆடி ஆஃபரில் வாங்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் கூட நீங்கள் காட்டி வாங்கிக்கலாங்க. இல்லை நம்ம போத்தீஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஆன்லைனில் ஏதாவது சாரீஸ் நீங்கள் பார்க்குறீங்க, அது வாங்கணும், எங்கே வாங்குறது நிறைய பேர் வந்து தேடிட்டு இருப்பீங்க. இது எங்கே வாங்கியிருப்பாங்கன்னு கூட நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து காட்டினீங்கன்னா அதே மாதிரி சாரீஸை நம்ம போத்தீஸில் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி தர்றாங்க. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாரீஸை உங்கள் விருப்பத்தோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கு நம்ம போத்தீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பூனம் சாரீஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம போத்தீஸை விசிட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.